Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம இரவு கண்ணை மூடினாலே மாய உருவம் துரத்துகின்றதா, உங்களை அச்சுறுத்துகின்றதா, இதை செய்யுங்கள், கெட்ட கனவு அமானுஷ்யம் மாயமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இரவு தூங்கும் பொழுது கனவு வருவது அப்படின்றது சகஜம். பச்சை குழந்தை முதல் பெரியவங்க வரை எல்லோருக்குமே ஆழ்ந்து அந்த தூக்கத்திற்கு செல்லும் பொழுது கண்டிப்பாக கனவு வருவது இயற்கைதான். ஆனால் அந்த கனவு சில சமயங்களில் நம்மை அச்சுறுத்தும், நம்மை பயமுறுத்தும். நமக்கு அதுக்கப்புறம் தூக்கமே வராது, கண்ணை மூடவே தூங்கவே நம்ம பயப்படுவோம். ஏதோ ஒரு மர்ம உருவம் நம்மை துரத்துவது போலவும், நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு திக்கு தெரியாத காட்டில் ஒரு அமானுஷ்யமான இடத்துல மாட்டிக்கிட்டது போலவும், நம்ம அந்த இடத்துக்கு கூட்டி செல்வது போலவும், சில பேர் நினைப்பாங்க உண்மையிலே நம்ம அந்த இடத்துல தான் இருக்கோமா அப்படின்ற சந்தேகம் வரும் அளவிற்கு அந்த கனவு அவங்கள பயமுறுத்தும். அப்பேற்பட்ட கனவு வருபவர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் இந்த மாதிரியான கனவுகள் மாயமாகும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறு குழந்தைகள்லாம் அந்த கனவு வரும் பொழுது பாருங்க, கவனித்து அவங்க சிரிப்பாங்க, திடீர்னு தூக்கத்தில் சிரிப்பாங்க, திடீர்னு தூக்கத்தில் அழுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய அந்த கனவின் தன்மையை பொறுத்து தான். நல்ல கனவு வந்துச்சு அப்படின்னா கடவுள் குழந்தையை சிரிக்க வைக்கிறாரு அப்படின்னு எல்லாரும் நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதே குழந்தை கனவுல சிரிக்குது தூக்கத்தில் அப்படின்னா அதுக்கு ஏதோ ஒரு தீய சக்தி அதை பயமுறுத்துது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த கனவு அப்படின்றது அந்த காலத்துலேருந்தே முக்கியத்துவம் கொடுத்து தான் நமது முன்னோர்கள் வச்சுருக்காங்க. சில பேர் இதை எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்கன்னு தெரில. தூக்கத்தில் நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ மாட்டிக்கிட்ட மாதிரி, நம்மளுக்கு அதெல்லாம் உண்மையிலே நடக்கிற மாதிரி, நம்ம அவ்வளோதான் போச்சு அப்படின்ற மாதிரி தோன்றும். அதே போல் யாரோ நம்ம ஏறி நம்ம மேலே உட்கார்ந்து நம்மளை அமுக்குவது போல் அந்த உணர்வு தோன்றும். நம்ம எந்திரிக்க முடியாது, நம்ம கத்துவோம், பக்கத்தில் இருக்கிறவங்கள கூப்பிட பார்ப்போம், ஆனால் கை காலெல்லாம் அசைக்கவே முடியாது. அந்த மாதிரி எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரிலாம் கனவு டக்குன்னு நம்மளுக்கு ஒரு விழிப்பு வரும் பொழுது அது எல்லாமே மாயை அப்படின்ற கனவு அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வரும். ஆனால் அந்த நேரம் நம்ம ரொம்பவே பயந்துருப்போம். இந்த மாதிரி கனவு இனிமேல் நம்மளுக்கு வரவே கூடாது அப்படின்னு நினப்போம். ஆனால் தூங்கவே சில பேர் பயப்படுவாங்க. அந்த லைட்டை ஆஃப் பண்ணாலே சில பேருக்கு அந்த பய உணர்வு வந்துவிடும். அந்த மாதிரி இருப்பவங்க கண்டிப்பாக நம்ம சொல்கிறத நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக இந்த மாதிரியான அந்த கெட்ட கனவுகள், அந்த தீய சக்திய அமானுஷ்யத்தின் தொந்தரவுகள் உங்களுக்கு வரவே வராது. அது என்ன செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். யம பயம், மரண பயம் நீக்கி நம்மை காக்கும் கடவுளாகிய பைரவரை நீங்கள் வணங்கி நம்ம சொல்கிறது மாதிரி செய்யணும். இந்த தீய சக்தி தொந்தரவு, அமானுஷ்யம், ஏவல், பில்லி, சூனியம், கெட்ட சக்தி எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வினை கொடுப்பவர், நமக்கு துணையாக இருப்பவர் காலபைரவர் தான். அந்த காலபைரவர் கோவிலுக்கு நீங்கள் சனிக்கிழமை போங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தொந்தரவு இருக்குது, உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் அந்த மாதிரி தொந்தரவு இருக்குன்னா சனிக்கிழமை காலபைரவர் கோவிலுக்கு போய் நீங்கள் விபூதி வாங்கிட்டு போங்க. நல்ல மணமான ஒரு பாக்கெட்டு விபூதி, சின்ன பாக்கெட்டாக இருந்தாலும் போதும். அதை வாங்கிட்டு போய் பைரவருக்கு கொடுத்து நீங்கள் வந்து அர்ச்சனை செய்யுங்க. அந்த பைரவர் காலடியில் அந்த விபூதியை வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதை கூடவே அந்த பைரவர் கோவில்லையுமே விபூதி இருக்கும், அந்த விபூதியும் நீங்கள் வந்து வாங்கிட்டு வாங்க. பைரவரையும் நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். கால பைரவா, எனக்கு இந்த மாதிரி தூக்கத்தில் அடிக்கடி தொந்தரவு இருக்குது, அந்த தீய சக்திகளின் தொந்தரவு இருக்குது, இனிமே வந்து அந்த கனவு எனக்கு வரக்கூடாது அப்படின்னு நல்லா வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த விபூதியை உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்குங்க. தினமும் அதை காலையிலையும் பூசிக்கிறங்க. இரவு தூங்குவதற்கு முன்பாக கண்டிப்பாக பூசுங்க. கொஞ்சம் எடுத்து வாயில் போட்டுட்டு நெற்றி நிறைய அந்த விபூதியை வைத்து கொள்ளுங்கள். வைத்து கொண்டு ஒரு 5 நிமிடம் நீங்கள் காலபைரவரை நன்றாக மனதிற்குள் வந்து வணங்கி கொள்ளுங்கள். ஓம் ஸ்ரீ காலபைரவராய நமக, ஓம் ஸ்ரீ காலபைரவரே போற்றி அப்படின்றத நீங்கள் வந்து சொல்லுங்கள். சொல்லிட்டு நன்றாக வணங்கிவிட்டு நீங்கள் தூங்கி பாருங்கள். நிச்சயமாக அந்த மாதிரி எந்த தொந்தரவோ எந்த தீய சக்திகளின் அந்த கெட்ட கனவோ உங்களுக்கு வந்து வராது. அனைத்தும் வந்து ஒரு நொடியில் மாயமாகிவிடும். கால பைரவர் இருக்கும் இடத்தில் இந்த மாதிரி தேவையில்லாத எந்த ஒரு அமானுஷ்யத்திற்கும் அங்கே வந்து இடமே இருக்காது. அனைத்தும் மாயமாகிவிடும். அனைத்தையும் பஸ்மமாக்கி விடுவார் காலபைரவர். அது கூடவே அந்த காலபைரவரின் வாகனமான நாய்களுக்கு இரவில் உணவு வைங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தாலும் சரி, ரோட்டில் திரியும் நாயாக இருந்தாலும் சரி, அவைகளுக்கு உணவு இட்டுக்கொண்டே வாருங்கள். நிச்சயமாக அந்த மாதிரி எந்த ஒரு கெட்ட கனவோ தீய சக்திகளோ வரவே வராது. உங்கள் வீட்டிற்குள் அமானுஷ்ய சக்தி நடமாட்டம் இருந்தாலுமே அதையும் தடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம் தான் இது. நிச்சயமாக காலபைரவரை வணங்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் அனைத்தும் நடக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அல்லது உங்களை தொந்தரவு செய்யக்கூடிய எந்த ஒரு அமானுஷ்யமும் எந்த ஒரு தீய சக்தியும் இந்த விபூதி வச்சுட்டு இதை நீங்கள் செஞ்சாலே அனைத்தும் வந்து மாயமாகி ஓடியே விடும். உங்கள் பக்கத்தில் கூட நெருங்காது. ஏன்னா இந்த கால பைரவரின் விபூதிக்கு அவ்வளோ ஒரு சக்தி, அவ்வளோ ஒரு பவர் வந்து இருக்குது. அதனால் இந்த விபூதி இருக்கும் இடத்தில் அந்த கால பைரவரே இருப்பார். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நடந்தாலும் இதை தாராளமாக நீங்கள் வந்து செய்யுங்க. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.